முருகா சரணம். நாம் இது வரைக்கும் வேல்மாறல், திருப்புகழ்னு ரீசன்ட் டைம்ஸில் trending ஆக போயிட்டுருக்க விஷயங்களை பற்றி தான் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக ஒரு அழகான அருமையான ஒரு வரி முருகன் மந்திரம் தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, ஜஸ்ட் ஒன் லைன் மட்டுமே தான். நாம் எல்லாருக்குமே ஒரு விஷயத்தை மெனக்கிடாமல் பண்ண முடியும்னா அது ரொம்ப பிடிக்கும், கரெக்டாக? அது மாதிரி இன்னைக்கு நம்ம முருகப்பெருமாள் கிட்ட நமக்கு வேண்டியதை கேட்கறதுக்கான ஒரு எளிமையான வழியாக இந்த மந்திரத்தை வச்சுக்கலாமே. இந்த ஒரு வரி மந்திரம் மெயினாக என்ன ரீசன்ஸ்க்காக படிக்கணும்னா, நோய்கள் குணமாக அண்ட் மனவேதனை, உடல் வேதனை இதெல்லாம் தீர்க்கும் சக்தி இந்த முருகன் மந்திரத்துக்கு இருக்குது. சிம்பிளாக சொல்லணும்னா துன்பத்தை தீர்க்கும், குறை தீர்க்கும் ஒரு அருமையான மந்திரத்தை பற்றி இப்போ டக்குன்னு பார்த்துருவோம் வாங்க. ஓம் பாலசுப்ரமணிய மகாதேவி புத்திர சுவாமி வர வர ஸ்வாஹ. ஆமாங்க, அவ்வளவே தான், ஜஸ்ட் ஒன் லைன். இது செல்ஃப் எக்ஸ்பிளனேட்ரி. நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நான் எடுக்கிற மந்திரங்கள் எல்லாமே நம்ம எல்லாருக்குமே ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி எளிமையான மந்திரங்களை எடுத்து கற்றுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So this is one of those மந்திரம். ஓகே, ஸோ இப்போ மீனிங் பார்த்துடலாமா? ஓம் பாலசுப்ரமணிய மகாதேவி புத்திர சுவாமி வர வர ஸ்வாஹ. ஓம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ஓரளவுக்கான அது என்ன அர்த்தம்னு புரிஞ்சிருக்கும். பரமாத்மாவின் சக்தி, சிம்பிளாக சொல்லணும்னா அது ரொம்ப டீப்பான மீனிங் இருக்குது. பட் நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு அர்த்தம் வந்து பரமாத்மாவின் சக்தி. பாலசுப்ரமணியா அப்படின்னா சிறு வயதிலேயே ஆதி பகவானாக விளங்கும் முருகனே. மகாதேவி புத்திர, இவர் யாரோட பிள்ளைன்னு நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். நம்ம பார்வதி தேவியின் புதல்வர். சுவாமி வர வர ஸ்வாஹ, இறைவா என்னை ஆசீர்வதிக்க வேண்டுகிறேன். அவ்வளோதாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, பரமாத்மாவின் சக்தியும் சிறுவயதிலேயே ஆதி பகவானாக விளங்கும் முருகனும் பார்வதி தேவியின் புதல்வருமான முருகா இறைவா என்னை ஆசீர்வதிக்க வேண்டுகிறேன் அப்படின்னு அர்த்தங்க. நம்ம எந்த மாதிரி முருகரை கூப்பிட்டாலும் அவர் உடனே ஓடி வந்துருவாரு. முருகா, சரவணபவா, கந்தா, kathirvela, karthikeyaன்னு நீங்கள் என்ன சொல்லி அவரை கூப்பிட்டாலும் நம்ம பிரச்சனையில் இருக்கோம்னு தெரியிறப்போ நம்ம கூப்பிட்ட உடனே ஓடி வந்துருவாரு. அதில் எந்த டவுட்டுமே தேவையில்லை. ஆனால் நமக்கு அதற்கான மிக எளிமையான வழி தெரியிறப்போ கரெக்டான மந்திரத்தை தேவையான நேரத்தில் சொல்லி பயனடையலாமே. அண்ட் நீங்கள் இந்த ஒரு வரி மந்திரத்தை கணக்கே இல்லாமல் எவ்வளோ வேணால் சொல்லிக்கிட்டே போகலாம். எவ்வளோ சொல்லிக்கிட்டே வரீங்களோ அவ்வளோ பலனளிக்கும். சொல்ல சொல்ல இனிக்குதையான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி.